வணக்கம் நண்பர்களே, முந்தைய காவலர் தேர்வில் கேட்கப்பட்ட புவியியல் வினாக்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம அரசியலமைப்பு, பொருளாதாரம், வரலாறு போன்ற பகுதியில் முந்தைய காவலர் தேர்வில் கேட்கப்பட்ட வினாக்களை வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். பிளேலிஸ்ட்டில் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக்ஸ் லைக் போட்டுருங்க, பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணிவிடுங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பீகாரின் துயரம் என்று அழைக்கப்படும் ஆறு கோசி ஆறு. குருசிகார் எந்த மலைத்தொடரில் அமைந்துள்ளது? ஆரவல்லி மலைத்தொடர். அலை சக்தி மூலம் இந்தியாவில் மின்சக்தி உற்பத்தி செய்யும் இடம் விழிஞ்சம். நெக்ஸ்ட் கொஸ்டின், போபால் விஷவாயு கசிவு ஏற்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நான்கு. மினிக்காய் தீவு எந்த நாட்டிற்கு சொந்தமானது? மினிக்காய் தீவு பார்த்திங்கன்னா இந்திய நாட்டிற்கு தான் சொந்தமானது. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவின் முதல் தேசிய பூங்கா கார்பெட் தேசிய பூங்கா தான் இந்தியாவின் முதல் தேசிய பூங்கா. இலங்கையில் இந்தியாவிலிருந்து பிரிக்கும் நீர் சந்தி, அதாவது இலங்கையிலிருந்து இந்தியாவை பிரிக்கும் நீர் சந்தி வந்து பாக் நீர் சந்தி. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். இந்தியாவில் அதிக மக்கள் தொகை உள்ள மாநிலம் உத்தரப்பிரதேசம். இந்தியாவின் மேற்கில் அமைந்துள்ள தீபகற்பம் அரேபியா. நெக்ஸ்ட் கொஸ்டின், இமயமலை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? இமயமலை பார்த்தீங்கன்னா பனி உறைவிடம் என்று அழைக்கப்படுகிறது. இந்தியாவின் குறுக்காக ஓடும் சிறப்பு அச்சம் கடக ரேகை. பருவக்காற்று காடுகள் என்று அழைக்கப்படுகின்றன இலையுதிர் காடுகள். இலையுதிர் காடுகள் தான் பார்த்தீங்கன்னா பருவக்காற்று காடுகள் என்று அழைக்கப்படுகின்றன. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். வேகம் மற்றும் விலையுயர்ந்த நவீன போக்குவரத்து வான்வழி போக்குவரத்து. வான்வழி போக்குவரத்து பார்த்திங்கன்னா வேகம் மற்றும் விலை உயர்ந்ததாக இருக்கும். நெக்ஸ்ட் கொஸ்டின், உலகிலேயே மிக பழமையான மடிப்பு மலைத்தொடர் ஆரவல்லி மலை மலை மடிப்பு தொடர் தான் வந்து மிக பழமையானது. நெக்ஸ்ட் கொஸ்டின், கடற்கரை பகுதியில் நிலவுவது சமமான காலநிலை தான் கடற்கரை பகுதியில் அதிகமாக நிலவும். ஸோ சமமான காலநிலை கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தோம்னா, சரயு நதி தற்போது எந்த மாநிலத்தில் உள்ளது? சரயு நதி உத்தரப்பிரதேச மாநிலத்தில் இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக்ஸ் லைக் போட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. முக்கியமான வினாக்கள் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக நான் அப்லோட் பண்ணுறேன். பிடிஎஃப் கொடுத்துருக்கேன் டிஸ்கிரிப்ஷனில், நீங்கள் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.